Hi friends, today நாம் ரொம்ப சுவையான உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான கத்தரிக்காய் gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதை செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு நாம் நீளமான கத்திரிக்காய் வாங்கி நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாங்க. நீங்கள் கத்திரிக்காய் எப்போவுமே கட் பண்ணதுமே தண்ணியில் போட்டிங்கன்னா தான் அதோட கலர் மாறாது, இல்லைன்னா ப்ரௌன் கலரில் மாறிடும். இந்த கத்திரிக்காயில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காயில் கொழுப்பை கரைக்கக்கூடிய திறன் இருக்குது. அதனால இது உடல் எடையை அதிகரிக்காமல் பார்த்துக்குன்னு சொல்கிறாங்க. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கான திறன் இந்த கத்திரிக்காயில் இருக்குங்க. அதனால் வாரத்தில் 2லேருந்து 3 முறையாவது கண்டிப்பாக உங்கள் உணவில் இந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துறதுனால குழம்பு ரொம்ப மணமாக இருக்கும். இப்போது வெங்காயம் வணங்கினதும் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வணக்கிக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வணங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா ஒன்றோடு ஒன்று கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் gravy நீங்கள் சாப்பாடுன்னு இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது gravy யாக இருக்கிறதுனால சப்பாத்தி செஞ்சு நடுவில் வச்சு ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட குழந்தைங்களா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த கத்திரிக்காயில் நிறைய நோய் எதிர்ப்பு திறனும் இருக்குது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக உணவில் இதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து விசில் போட்டுடலாங்க. ரெண்டே ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதுங்க, கத்திரிக்காய் சூப்பராக வெந்து வந்துருங்க. பாருங்கள், கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இறக்கி சாப்பிட்டிங்கன்னா சுவையான கத்திரிக்காய் gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
காமிச்சிருச்சுமா.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.
காமிச்சிட்டா கம்பி வச்சு.